இந்த அஞ்சலியோட ஆணவம் கொஞ்சம் கொஞ்சமா போய் கடைசியில வந்து போயினா இப்போ வேற வழியே இல்லாம தவறான ஒரு முடிவை தான் எடுக்கிறா. அதாவது அவளும் வந்து போயினா முதல்ல கார்த்திகை உருட்டி பார்த்தா மிரட்டி பார்த்தா வேலைக்காகல. இப்போ வந்து போயினா நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியா அப்படின்ற ஒரு கேரக்டரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பிரியாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கான்ஃபிடென்ட்டோட சொன்னதுக்கு அப்புறமா இங்க அஞ்சலி வந்துட்டு வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ பயங்கரமா வந்து போயினா ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம நம்ம இது இதுக்கப்புறம் வந்து போயினா எதுக்காக உயிர் வாழணும், நம்ம வாழ்றதுக்கு தேவை பணம் சொத்து இது எதுவுமே வந்து போயினா நம்ம கூட இல்லை. சரி கார்த்திகாச்சும் நம்ம கூட இருப்பாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கார்த்திக்கும் கூட இல்லை. அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது இந்த இடத்துல நம்ம கௌதமும் இலக்கியாவும் பிரியாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கான நோக்கம் வேற. ஆனால் அதே சமயம் இங்கே நடக்கிற ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தப்பு தப்பாகவே நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பிரியாவை வந்து இந்த மாதிரி தான் இந்த எஸ்ஜி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறீங்களா, உங்களுக்கு தெரியும் தானே, அங்கே வந்துச்சு உங்களுக்கு உங்களோட ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்கள் என் ஃபோனை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுறதுக்கு அமைதியாக டேரெக்டாக அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே போய் கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா என் வீடு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு வீட்டுக்கு வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கலாம். இப்படி தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் யாரும் இல்லாத ஒரு டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது எதுக்காகவா இருக்கும்? நல்ல கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுறதுக்காகவும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட லவ் வந்து டெவலப் பண்ணுறதுக்காகவும் தான் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிளான் பண்ணியிருக்காங்க. சரி இப்படியெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி மாஸ் என்ட்ரி கொடுத்து இங்கே நடக்கிற அதாவது நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து என்ன கார்த்திக் நான் இல்லை அதாவது என்னை வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இப்படி இன்னொரு பொண்ணை வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணுறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர வருத்தத்தோடு வந்து இப்போ என்ன பேசிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியா இருந்துட்டு கார்த்திக் யார் இவங்க, இப்போ இவ்வளோ நேரமாக ஒரு லேடியை பற்றி அதாவது உங்கள் ஒய்ஃபை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்களே அவங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சுறாங்க. சரி இப்படியெல்லாம் போயிட்டு இருக்க சமயத்தில் இந்த அஞ்சலி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கிட்ட பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயத்த நம்ம இவங்க அதாவது வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலி அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு தப்பு எதுவுமே பண்ணல, ஆனால் அடுத்தது தப்பு பண்ண போறா அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் நம்ம வசந்துக்கு நல்லாவே தெரியும். அதாவது எதுக்காக வீடியோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ அஞ்சலி இருந்துட்டு அதாவது அவளோட ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரையும். எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் நடக்க போதா கார்த்திக்கு அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி உடனே வந்து பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் மாறிட மாட்டா. இப்போ அவளோட நிலைமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு எஸ்எஸ்கேவோட கால் அடியில் விழுந்து இங்கே பாருங்க எஸ்எஸ்கே, நான் வந்து இப்போ என்ன இந்த மாதிரி தான் வந்து பண்ணலான் இருக்கேன், எனக்கு ஒரே ஒரு ஒரு லட்சம் மட்டும் கொடுங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கும் எஸ்எஸ்கே ஒத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போது பிரியாவை கல்யாணம் பண்ணா என்ன பண்ணலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே அமைதியாக போயிடுறாங்க. ஆனால் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவை வந்து கடத்தணும் அப்படின்றதுக்காக ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கா. அந்த ஒரு ஸ்கெட்சை பார்த்து தான் நம்ம வசந்த் பயங்கர அதிர்ச்சியாகி இப்போ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா வீடியோ இருந்தால் மட்டும்தான், எவிடன்ஸ் இருந்தால் தான் எல்லாமே வேலைக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ அஞ்சலிக்கு நம்ம பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் லவ் பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா அவ எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவா? உண்மையிலேயே நல்லவளா மாறிடுவாளா? இல்ல அப்படின்னா கொஞ்சம் கிரிமினல் மைண்டோட யோசிப்பாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.